வணக்கம். தற்போது அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுகவை தொடர்ந்து கூட்டணி கட்சியான தேமுதிகவும் புறக்கணித்திருக்கிறது. இடைத்தேர்தல் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தால் உழைப்பு, நேரம், பணயத்தை விரயம் செய்ய விரும்பவில்லை என்று தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருக்கிறார். தேமுதிக தொண்டர்களின் உழைப்பை வீணடிக்க விரும்பாத காரணத்தால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்திருக்கிறார். தற்போதுதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு மத்தியில் ஆட்சி அமைக்கப்பட்டது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள்ளாகவே இன்னொரு தேர்தல் என்பது விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தலாக அமைந்திருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானதை அடுத்து ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் முதன் முதலாக திமுக களத்திலே, அதாவது முதல் முறையாக வேட்பாளரை அறிவித்து விட்டது. தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறது. அன்னியூர் சிவா திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் விவசாய தொழிலாளர்களுடைய மாநில செயலாளராக இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பிலே டாக்டர் அபிநயா போட்டியிடுவார் என்று அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருக்கிறார். இதனை அடுத்து பாமக தரப்பில் போட்டியாளராக சி அன்புமணி போட்டியிடுகிறார். அவர் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவராக இருக்கிறார். இந்த மும்முனை போட்டி என்பது மட்டும்தான் உறுதியானது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவித்து விட்டார். இது மிகப்பெரிய விமர்சனங்களை எல்லாம் சந்தித்து வருகிறது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய கட்சி, எதிர்கட்சி ஏன் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற கேள்விகள் தற்போது எழுந்திருக்கின்றன. அதற்கெல்லாம் தொடர்ந்து அவர் பதில் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஜனநாயக படுகொலை நடந்ததாகவும், ஆடு மாடுகளைப் போல பட்டியல் அடைப்பதைப் போல வாக்காளர்களை பட்டியல் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் இதை கண்டுகொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். காவல்துறை, அரசு அதிகாரிகள் இதற்கெல்லாம் துணை நின்றதாகவும், அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடு புரிந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். திமுக ஆட்சியிலே மக்கள் சுதந்திரமாக வாக்களிக்க முடியாத நிலை இருப்பதாகவும், இதனால் தான் தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்டமன்றம், நாடாளுமன்றம் என தேர்தலை பிரித்து மக்கள் வாக்களிப்பதை குறித்தும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதிமுகவினுடைய முடிவு தேமுதிகவிற்கு ஏமாற்றத்தை அளித்ததாகவும், ஒருவேளை களத்தில் நின்று அதிமுகவினுடைய ஆதரவை கேட்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அது தொடர்பான ஆலோசனை நடைபெற்றதாகவும் கூறப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதற்காக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற, அதாவது ஜூலை 10ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் புறக்கணிக்கிறது என்றும், தமிழகத்தில் நடந்த அனைத்து இடைத்தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட தேமுதிக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். காரணத்தையும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தல் என்பது ஜனநாயக ரீதியாக நேர்மையாக நடக்க வேண்டிய தேர்தல் என்றும், இன்றைய காலகட்டத்தில் ஆட்சியாளர்களுடைய அதிகாரத்தால் தேர்தல் தவறாக நடத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த இடைத்தேர்தல் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தால் உழைப்பு, நேரம், பணம் அனைத்தையும் விரயம் செய்ய விரும்பவில்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். தேமுதிக தொண்டர்களுடைய உழைப்பை வீணடிக்க விரும்பாத காரணத்தால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிக்கிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். இன்றைய ஆட்சியாளர்களுடைய கரங்களில் தேர்தல் என்கிற ஜனநாயகம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது என்றும், ஜனநாயக நாட்டில் நாம் வாழ்கின்றோம் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டாலும் ஜனநாயகம் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது என்றும், ஒட்டுமொத்த மக்களும் தேமுதிகவினரும் இதை அறிவார்கள் என்றும், இந்த சூழ்நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிப்பதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.